அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது பருப்போடு சேர்த்து அகத்தி கீரை எடுத்து எப்படி பால் கறி வைக்கிறேன்ட்டு. அகத்தி வந்து எவ்வளோ சத்து இருக்குது, இப்போ அதை வந்து அது கொஞ்சம் கசப்புத்தன்மை சாப்பிட ஆயினம். அப்போ பருப்போடு சேர்த்து எப்படி சமைக்கிறேன்றதை பார்ப்போம். பருப்பெடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். ரெண்டு தண்ணியில் நல்லா செஞ்சு கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டேன். அகத்தி கீரையை வந்து ரெண்டு மூணு நேரம் கழுவி மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏண்டா பூச்சிகள் இருக்கும், அப்போ மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்தேன் நான். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பருப்பு எல்லாம் கழுவி வச்சுட்டேன். இந்த அகத்தி கீரையை நீ வந்து சின்ன நான் நறுக்கி போட்டு போட்டு சமைக்க போகிறேன். இதை வந்து முதல் சின்ன நான் நறுக்கி எடுப்பேன். நல்லா கசப்பண்டபடியாக சின்ன பிள்ளைகள் சாப்பிடாயும் பருப்போட சேர்த்து இதை வந்து சின்னனா நறுக்கி எடுப்பேன். எவ்வளோத்துக்கு சின்னனா முடியுமோ அவ்வளோத்துக்கு சின்னனா நறுக்கி எடுங்கோ. ஒரு கைப்பிடி தான் எடுத்தேன் நான் அகத்தி கீரை. முதல் சின்ன நறுக்கி நறுக்கிட்டு இப்போ இந்த இன்னொருக்கா எல்லாத்தையும் சேர்த்து நறுக்குவோம். சின்ன நான் நறுக்கினாலும் சில அது வந்து இலைகள் இருக்கும். திருப்பி இன்னொருக்கா சேர்த்துட்டு அதுக்கு மேலே திருப்பி ஒருக்கா வெட்டுவோம். இதே மாதிரி மிச்சத்தையும் நறுக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தி கீரை வந்து நல்லா சின்னனாக நறுக்கிட்டேன், நறுக்கி எடுத்துட்டேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ.
அடுப்பில் வந்து வச்சாச்சு. அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். பருப்பு வந்து நல்லா ஒரு அரை அரை பது நல்லா அவிஞ்சு வரணும். அதுக்கு பிறகு தான் கீரையை போட போகிறேன். முதல் வந்து நல்லா அவியட்டும். அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விட்டு இந்த பருப்பை நல்லா அவிய விடுவோம். ஹை ஹீட்டில் விட்டுட்டேன். அதுக்கு பச்சை மிளகா வெங்காயத்தை இப்போவே சேர்ப்போம். அவிஞ்சு வந்த பிறகு பருப்பு அவிஞ்சு வந்த பிறகு தான் கீரையை போட போகிறேன். அகத்தி கீரையை என்ன முதலே போட்டால் அவிஞ்சு சத்தெல்லாம் போயிடும், டக்குண்டு அவிஞ்சிடும் அகத்தி. அப்போ டக்குண்டு என்ன செய்வோம், பருப்பு அவிய நல்லா அவிஞ்ச அப்புறம் அவிஞ்சு வர அகத்தி கீரையை போடுவோம். பத்து நிமிஷம் விட்டேன் நான். பருப்பு வந்து அவிஞ்சு வந்துட்டுது. இதில் நான் இந்த அகத்தியிலே சேர்ப்போம். இதோட கருவேப்பிலை உப்பையும் சேர்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் அவிய விட காணும். இது கடைசியாக ஒரு முதல் பால் கொஞ்சம் சேர்ப்போம். உப்பு சேர்க்க போகிறேன், தேவையான அளவு உப்பு. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்ப்போம். அடுப்பு வந்து ஹை ஹீட்லான்னு விட்டுருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஹீட்லேயே விடுங்கோ. அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. அகத்திக்கீரை போட்டு அகத்திக்கீரையும் அவிஞ்சிட்டு கீரை வந்து டக்குன்னு அவிஞ்சிடும். அப்போ அவிஞ்சிட்டுது. இனி நான் முதல் பால் எடுத்து வச்சுக்கிறேன். முதல் பால் இல்லாட்டி நீங்கள் பசுப்பாலும் சேர்க்கலாம். கொஞ்சம் பால் முதல் பால் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நிப்பாட்டி விடுங்க. அந்த சூட்டிலேயே இந்த பால் எல்லாம் சேர்ந்துடும். ஒரு நிமிஷம் அந்த அடுப்புலேயே விடுங்கோ. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அடுப்புலேயே விட்டேன்னா அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு நிமிஷம் விட்டேன்னா முடிஞ்சது. இனி வாங்கோ இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். பருப்புக்குள்ளே அகத்திக்கீரை போட்டு வச்சு பால் கறி ரெடி ஆகிட்டு வாங்க இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
பருப்போடு சாப்பிடக்க அந்த கசப்புத்தன்மையும் தெரியாது. உங்களுக்கும் இந்த அகத்தி பருப்பு பால் கறி பிடிச்சி பிடிச்சிருக்குமென நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.